ஐந்து வினாடிகள். இந்த அடிப்படை
Bigg Bossல இன்றைக்கி தலை டாஸ்க்கு நடந்துச்சு. தலை டாஸ்கில் அந் ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு அஞ்சு குழாய் இருக்கும். இந்த அஞ்சு குழாயை ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட்டுக்கு அப்படியே கொண்டு போகணும். ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்றா கொண்டுட்டு போகணும். இது யார் வந்து கம்மியான நேரத்தில் கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அவங்க தான் வந்து இந்த வார தலை. இதுக்கு வந்து விக்ரம், சுபிக்ஷா, கம்ருதீன், எஃப்ஜே அண்ட் பிரஜன் இவங்க அஞ்சு பேர் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. bigg boss என்ன சொன்னாருன்னா, ரெண்டு ரெண்டு பேராக தான் விளையாடணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஒரு ஆள் வந்து தனியாக விளையாடணும். அது யாருன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு போட்டி மாதிரி ஒரு சண்டை மாதிரி வந்துச்சு. அப்போ வந்து சுபிக்ஷாவும் விக்ரமும் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டில் போய் விளாடுறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கமருதீன் அவங்களாவே வாலண்டியராக நான் சோலோவாகவே விளையாடுறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் வேறு ஆப்ஷன் இல்லை, பிரஜனும் எஃப்ஜே இவங்க ரெண்டு தான் சேர்ந்து விளையாடணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே விக்ரமும் சுபிக்ஷாவும் விளையாண்டாங்க. சுபிக்ஷாவுக்கு அதாவது ஃபஸ்ட்டு இது வைக்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. ஆனால் சுபிக்ஷாவை கம்பேர் பண்ணும்போது விக்ரம் வந்து வைக்கிறதுக்கு ரொம்பவே முடியல. சுபிக்ஷா வந்து மொதல் இது வைக்கிறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் மொதல் இது வச்சதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு அடுத்தது அடுத்தது வச்சுட்டாங்க. இப்படி வச்சதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து சுபிக்ஷா வச்சுட்டாங்க. சுபிக்ஷா வந்து இருபத்தி நாலு இருபத்தோரு நிமிஷம் பத்தொம்போது செகண்ட்ஸில் வச்சாங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு வச்சதுனால இவங்க ரெண்டு பேரில் வந்து சுபிக்ஷா வந்து இவ்வளோ டைமில் வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து விக்ரம் வந்து விளையாடல, விக்ரமை விளையாட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கம்ருதீன் விளையாண்டாங்க. கம்ருதீனும் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் சஃபர் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து கம்ருதீன் வந்து அவங்களோட இலக்கை வந்து பதினேழு நிமிஷம் ஐம்பத்தி ஒம்பது செகண்ட்ஸில் ஃபில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிரஜன் அண்ட் எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. இதில் வந்து ஸ்டார்டிங் வந்து எஃப்ஜே வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் ஸ்பீடாக தான் விளையாண்டாங்க. கம் பிரஜனை கம்பேர் பண்ணும்போது இவங்க ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களோட டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன செகண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்னா பதினஞ்சு நிமிஷம் பதினாலு செகண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த வார தலையாக எஃப்ஜே செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து போன வாரத்துலையும் எஃப்ஜே தான் வந்து தலையாக இருந்தாங்க.
டேக்கன்.
இது வந்து இவங்க வந்து ரெண்டாவது வாட்டியாக தலையாக இருக்காங்க.
பதினைந்து நிமிடங்கள் ஐந்து வினாடிகள்.